vijay அவர்கள் தனிப்பட்ட முறையில் இது வந்து சினிமாவில் எவ்வளவு காலம் இன்னும் செயல்பட போகிறார், அதற்கு பிறகு அரசியலுக்கு எப்பொழுது வரப்போகிறார், இந்த அரசியல் களத்தை அவர் எப்படி எப்படி பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்க அதுக்கான தாய் கழகம்னு பாத்தீங்கன்னா திராவிடர் கழகம். திராவிடர் கழகம் முன்வைக்கின்ற முக்கியமான விஷயங்கள் பார்க்கும்பொழுது இடஒதுக்கீடு, சமூக நீதி போன்ற விஷயங்கள்லாம். vijay அவர்களுக்கு எங்கிருந்து காசு வந்துச்சு, இது யார் பேக் பண்றாங்க, இது யாரோட, இப்படி இன்னும் கூடுதலான பல கேள்விகள்லாம் வந்துருக்கு. இன்னைக்கு வரைக்கும் வேங்கை வயலுக்கு யார் காரணம் அப்படிங்கறத நம்ம தேடி கண்டுபிடிச்சிட்டே இருக்கோம். இன்னொரு பக்கம் தலித்துகள் வந்து பல கோயில்கள் நுழைய முடியாத நிலைமை இருக்கிறது. ஒரு சமூகம் உள்ள போனா இன்னொரு சமூகம் உள்ளே போக மாட்டோங்கிற நிலைமை இருக்கு.
இந்த பேலன்ஸ்டு விஷயத்தை தான் ஒரு விமர்சனம் கருத்து எழுது.
இல்ல, நீங்க வந்து இப்போ கேட்கறது கிட்டத்தட்ட தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து குத்துறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கறீங்க. நேரடியாக தேர்தல் அரசியல கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. தேர்தல் அரசியல்ல உங்களோட வாக்கு வங்கி என்ன? இப்பதான் வந்திருக்க வாக்கு வங்கி யாருன்னு யாராலையும் சொல்ல முடியாது. உங்களாலையும் சொல்ல முடியாது, என்னாலையும் சொல்ல முடியாது, vijay அவர்களாலும் சொல்ல முடியாது. இது குறித்து மட்டுமே பத்திரிகையாளர் சந்திப்புல கேள்விகள் எழுப்பப்படும் என்றால் பிரச்சனை இல்லை. அவரோட கடைசியான ஆடியோ லான்ச்ல கூட கேட்டிருக்கலாம். நான் வந்து முன்னாடி பெருசா படிக்க மாட்டேன், ஸ்கிரிப்ட் எல்லாம் கூட படிக்க மாட்டேன். இப்ப நிறைய படிக்கிறேன், புத்தகங்கள் வாசிக்கிறேன். என்னுடைய தொண்டர்களுக்குமே கூட புத்தகங்கள் வாசிங்கன்னு சொல்லி நிறைய சொல்றோம் நம்ம.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள தமிழக வெற்றி கழகம் நடிகர் vijay கட்சி. இந்த கட்சி நேற்று தொடங்கப்பட்டதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இக்கட்சியின் செய்தி தொடர்பாளர் ஜெகதீஸ்வரன் அவர்கள் நம்முடன் விவாதத்தில் இணைகிறார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழக வெற்றி கழகம் இந்த பெயர் அறிவிப்பு, இந்த பெயரை வைப்பது, இது குறித்தெல்லாம் ஒரு கூட்டம் நடந்து முடிவு செய்யப்பட்டு அப்படி அறிவிக்கப்பட்டதா, இல்ல பெயர் அறிவிக்கப்பட்டு உங்களுக்கு தெரிவிக்கப்பட்டதா நிர்வாகிகளுக்கெல்லாம்?
இல்லைங்க, கூட்டம் நடந்தது. கூட்டம் என்ன சொல்றோம் சொல்லணும்னா ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி பொதுக்குழு கூட்டம் நடந்தது. ஜெனரல் கவுன்சில் பாடி மீட் நடந்துச்சு. அந்த மீட்ல வந்து தலைவர் யார், பொதுச் செயலாளர் யார், பொருளாளர் யார் போன்ற பொறுப்புகள்லாம் போடப்பட்டு, ஒரு கட்சி பதிவு அப்படின்னா அதற்கு ஒரு நூறு பேரோட கையெழுத்து வேணும், ஒரு அஃபிடாவிட்லாம் போடணும். அதெல்லாம் வந்து முறையாக பெறப்பட்டு அது மாவட்டத்தில் இருப்பவர்கள், ஏற்கனவே மக்கள் இயக்கத்திற்காக கடுமையாக பணி செய்து கொண்டிருப்பவர்கள், அவரெல்லாம் கையெழுத்து பெறப்பட்டு அவங்கள்ட்டெல்லாம் கலந்தாலோசிக்கப்பட்டு அந்த கூட்டத்தின் முடிவுகள், அந்த ரெசல்யூஷன்லாம் என்ன பாஸ் பண்ணிருக்கோம், பைலாஸ்லாம் என்ன பாஸ் பண்ணிருக்கோங்கிறத எடுத்துட்டு போய் அதற்கு பிறகுதான் நேற்றைய நடவடிக்கை என்பது அந்த கூட்டத்தில் பேசி முடிவெடு முடிவு செய்யப்பட்ட தமிழக வெற்றி கழகத்துடைய பெயரை கொண்டு போய் பதிவு செய்யறதா. ஸோ பதிவு செய்யறதுக்கு ஆப்வியஸ்லி இந்த ப்ராசஸ்க்கு இந்த கூடுதலாக இந்த டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன கொடுக்கணும், அஃபிடாவிட் என்னென்ன சப்மிட் பண்ணணும் போன்ற எல்லா விஷயங்களையும் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான லீகல் டீமோட போய் நம்ம நேற்று போய் கொடுத்துட்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத செய்தி. அதெல்லாம் அந்த பெயருங்கிறது இப்போ தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது ஒருவேளை நேற்று சொல்லாட்டியும் நிச்சயமாக vijay அவர்களுடைய அரசியல் கட்சியோட பெயர் தான் அப்படிங்கிறது அது லீக் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அது வந்து மக்களுக்கு நம்மளே முறையாக தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நேற்று அந்த தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பெயர் அது வந்து எதன் காரணத்தினால் அது வைக்கப்பட்டுள்ளது, இந்த கட்சி வந்து எந்தெந்த விஷயங்களை முன்னிறுத்த போகிறதுங்கிறது ரொம்ப வந்து ஆழமாக இல்லாமல் ஒரு அடிக்கோடிட்டு என்னென்னலாம் காமிக்கணும் அப்படிங்கிற விஷயங்களும் சொல்லியிருக்கிறோம். விஜய் அவர்கள் தனிப்பட்ட முறையில் இது வந்து சினிமாவில் எவ்வளவு காலம் இன்னும் செயல்பட போகிறார், அதற்கு பிறகு அரசியலுக்கு எப்பொழுது வரப்போகிறார், இந்த அரசியல் களத்தை அவர் எப்படி எப்படி பார்த்து கொண்டிருக்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் எங்களுடைய நிலைப்பாடு என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எங்களுடைய இலக்கு போன்ற எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கிய ஒரு நீண்ட ஒரு பத்திரிகை செய்தி நேற்று வந்திருக்குன்னு நீங்க பார்த்திருப்பீங்க.
இந்த தமிழக வெற்றி கழகம் இந்த பெயருக்கு ஏதாவது காரணம் இருக்கா? வேற என்ன பெயர்கள்லாம் ஆலோசிக்கப்பட்டு இதுதான் நான் கரெக்டான சாய்ஸ் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு என்ன காரணம்?
இல்லைங்க, ஒண்ணு அந்த தமிழக அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன காரணம் என்பது அந்த பத்திரிகை செய்தியிலே உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தமிழக மக்களின் உரிமைகளுக்காக, இந்த மாநிலத்தின் உரிமைகளுக்காக நிற்கப் போகின்ற ஒரு கட்சியாகத்தான் தமிழக வெற்றி கழகம் இருக்கும் அப்படிங்கிறதா அதோடைய இருக்கின்ற ஒரு முக்கியமான செய்தி. இந்த கழகம் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திமுக, தேமுதிக, மதிமுக பல கழகங்கள் இருக்கிறது. நீங்க அதுக்கான தாய் கழகம்னு பாத்தீங்கன்னா திராவிடர் கழகம். திராவிடர் கழகம் முன்வைக்கின்ற முக்கியமான விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது இடஒதுக்கீடு, சமூக நீதி போன்ற விஷயங்கள்லாம் உள்ளடக்கியதுல தான் எல்லா கட்சிகளும் வந்து திராவிட கோட்பாடு அப்படிங்கிற கழகம் அப்படிங்கிறத எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்கணும். இங்க வந்து மக்களுக்கு இந்த தமிழக வெற்றி கழகம் என்பதும் இடஒதுக்கீட்டுக்காக, நீங்க சமூக நீதி அரசியலுக்காக தொடர்ச்சியாக நிற்கும் களமாடும் அப்படிங்கிறதா. இதெல்லாம் இன்னும் போக போன முன்னாடி சொன்ன மாதிரி இன்னும் ஆழமான கொள்கை நிலைப்பாடுகள், கொள்கை முழக்கங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். இப்பொழுது நாம முன்வைக்கிற முக்கிய முக்கியமான விஷயங்கள் என்று பார்க்கும் பொழுது அந்த பத்திரிகை செய்தியிலேயே பிளவுபட்ட அரசியல் ஒன்று இருக்கு. மத ரீதியான பிளவு, இன்னைக்கு வந்து ஜாதிய ரீதியான பிளவு, அந்த ஒரு அரசியல் தொடர்ச்சியாக இந்த சமூகத்தில் நிலைநிறுத்தி இருக்கு. அதை நிப்பாட்டணும். நிர்வாக சீர்கேடுகள் நிறைய போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஊழல் மலிந்துள்ள சமூகமாகவும் இருக்கின்றது. இந்த விஷயங்களெல்லாம் வந்து நம்ம இன்னைக்கு காமிச்சிருக்கோம். இந்த விஷயங்களுக்கு எதிராக தமிழக வெற்றி கழகம் இந்த களத்தில் நிற்கும், இந்த மக்களுக்காக நிற்கும். அது நிற்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது நேரடியாக நம்ம தேர்தல் அரசியல வர்றோம், ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புறோம், இவருக்கு மாற்றா வரும் அவருக்கு மாற்றா வரும் அப்படிங்கிறது நம்மளுடைய இது இல்லை. நம்ம தெளிவாக சொல்றது ஒரு அரசியல் மாற்றம். இப்ப நேற்று கூட இது விமர்சிக்கப்பட்டது. என்னங்க நீங்க வந்து ஒரு கட்சி பேரை சொல்றீங்க, ரொம்ப பிரம்மாண்டமான மேடைகள் போட்டு ஒரு மாநாடு போட்டுல சொல்லிருக்கணும், ரொம்ப சாதாரணமா சோசியல் மீடியால சொல்றீங்களே அப்படிங்கிறது. இந்த அரசியல் மாற்றம் என்பது, இந்த எளிமை என்பது வர வேண்டும். நீங்க வந்து இப்ப நீங்க ஒரு பிரம்மாண்டமான மேடை போட்டு பேரணி போட்டு பண்ணிருந்தா இன்னைக்கு கேட்கப்படுகின்ற பல கேள்விகளோடு கூடுதலான ஒரு கேள்வி என்ன இருக்குன்னா, விஜய் அவர்களுக்கு எங்க இருந்து காசு வந்துச்சு, இவ்வளவு பெரிய பேரணி போட்டிருக்காரு, நீங்க எவ்வளவு செலவாயிருக்கும் தெரியுமா, அப்ப இந்த காசு யார் கொடுக்குறாங்க, இது யார் பேக் பண்றாங்க, இது யாரோட பீட்டு, இப்படி இன்னும் கூடுதலான பல கேள்விகள்லாம் வந்துடும். நம்ம இலக்கு ரொம்ப தெளிவா சொல்லிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் நம்மளோட இலக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நம்ம வந்து எந்த ரோலும் பிளே பண்ண போறதில்ல, நம்ம நிற்கவும் போறதில்ல, யாருக்கும் வந்து வேலை செய்ய போறதும் இல்லை, குரல் கொடுக்க போறதில்ல. ரொம்ப தெளிவான நிலைப்பாடு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பணி செய்வதற்காக இன்று இந்த கட்சி பெயரை மக்களிடம் அறிமுகப்படுத்தி தொண்டர்களிடமும் நீங்க அதே மாதிரி மக்கள் இயக்கத்தினரிடமும் அப்படின்னு சொல்வதற்கான செய்தி தான் நேற்று.
ஜெகதீசன் சார், நீங்க பேசுனதுல ரெண்டு விஷயம்.
இந்த பிளவு அரசியல் அப்படின்னு சொல்றது வந்து காயின் பண்றது வந்து எல்லாரும் பிஜேபி அப்படின்ற ஒரு அர்த்தப்படுத்துறாங்க. அப்படி சொல்ல போனா ஆளுநர் வந்து சமீபத்துல பேசுனது வந்து தமிழ்நாடுன்றதுக்கு பதிலாக தமிழகம்ன்றதே சரின்றது ஒரு பேசுனது பெரிய சர்ச்சையும் விவாதத்தையும் ஏற்படுத்தியது. அப்ப நம்ம தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பெயர் போது தமிழ்நாடு இல்லைன்றது அது ஒரு விவாதம் எழுந்திருக்குது இல்ல. இப்ப ஏன் அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்க, என்ன காரணம்?
முதல்ல வந்துங்க பிளவுங்கிறது நம்ம மதம் மட்டும் சொல்லல, ஜாதியும் சேர்த்து தான் சொல்றோம். இங்க வந்து மத ரீதியான பிளவுகள் அந்த மாதிரி ஒண்ணு நடக்குதுன்னா, இன்னொரு பக்கம் வந்து ஜாதி ரீதியான பிளவுகளும் தமிழ் சமூகத்தில் நிறைய நடந்துட்டு இருக்குங்கிற நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் வேங்கை வயலுக்கு யார் காரணம் அப்படிங்கிறத நம்ம தேடி கண்டுபிடிச்சிட்டே இருக்கோம். இன்னொரு பக்கம் தலித்துகள் வந்து பல கோயில்களை நுழைய முடியாத நிலைமை இருக்கிறது. ஒரு சமூகம் உள்ள போனா இன்னொரு சமூகம் உள்ளே போக மாட்டோங்கிற நிலைமை இருந்துட்டு இருக்கு. அப்ப ஜாதி ரீதியான பிளவுகளும் இங்க இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நாம் சேர்த்து பார்க்கின்றோம். இன்னொரு பக்கம் நீங்க தமிழ்நாடு தமிழகம் அப்படிங்கிற விஷயம் எப்போ ரொம்ப தீவிரமா ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஆளுநர் அவர்கள் அவர் வந்து ஒரு உள்நோக்கத்தோட அது பேசும்போது தீவிரமா மாறுது. நீங்க அதற்கு முன்னாடி நானும் தமிழ்நாடு சொல்லியிருப்பேன், தமிழகம் சொல்லியிருப்பேன், நீங்களும் தமிழ்நாடு தமிழகம் சொல்லியிருப்பீங்க. நம்ம ரெண்டு பேருக்கு உள்நோக்கம் கிடையாது. நம்ம ரெண்டு பேரும் மீன் பண்றது தமிழ்நாடுங்கிறது எங்களுடைய மாநிலம், தமிழகம்ங்கிற மாநிலம் மட்டும்தான். ஆனா ஆளுநர் பேசுறதுல ஒரு உள்நோக்கத்தோட உள்நோக்கம் கற்பிக்கிறார். அப்ப இந்த நேரத்துல நீங்க வந்து இப்போ அதே உள்நோக்கத்தோடு நாங்களும் இந்த கட்சி பேர் வச்சிருக்கோம்னா நிச்சயமா அந்த கேள்வி கேட்கலாம். நீங்க வந்து தமிழக மக்களின் வாழ்வுரிமைகளுக்காக, தமிழக மக்களின் மாநில உரிமைகளுக்காக நிற்கின்ற கட்சியாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லிய பிறகு நம்ம வந்து இந்த தமிழக மக்கள் ஆஹ் மக்கள் தமிழக வெற்றி கழகத்துல இவ்வளவு ஒரு ஆராய்ச்சி அவசியமா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வியாக இருக்கின்றது. நம்ம வந்து தமிழக வெற்றி கழகம் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கான கட்சி, தமிழக மக்களின் உரிமைகளுக்காக நிற்கின்ற கட்சியாகத்தான் எப்பொழுதும் செயல்படும்.
இல்ல, அப்படி இருந்தாலும் பாஜகவை ஒரு பேலன்ஸ் பண்றதுக்காக அப்படி இருக்குது அப்படின்ற ஒரு கருத்தும் நிலவுது. என்னன்னா, ஒரு பக்கம் பிளவு அரசியல்னு சொன்னா பாஜக எதிர்ப்புன்றது ஒரு தோற்றம் இருக்குது. இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒரு ஆளுநர் பேசுறதுக்கு ஆஹ் ஒரு சப்போர்ட் பண்ற மாதிரியான ஒரு நிலையும் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து இருக்குது.
நான் ரெண்டு விஷயங்கள் உங்களுக்கு சொல்றேன். ஒண்ணு, நேற்று சில தொலைக்காட்சி விவாதங்களுக்கு நான் போயிருந்தேன். அதுல விவாதங்கள்ல மூத்த பத்திரிகையாளர் அவர்கள் ஒருத்தர் சொல்லும் போது சொன்னாரு, எதுக்காக இப்ப கட்சியை ஒரு ரெஜிஸ்டர் பண்றாங்க அப்படி கேட்கும் பொழுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒருவேளை மறுபடியும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் எலெக்ஷன் கமிஷன்ங்கிறது ஒண்ணு இருக்குமா அப்படிங்கிறது கேள்வியாக இருக்கிறது. அப்ப இந்த நேரத்துல போய் பதிவு செய்யறதா சரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கும் அப்படிங்கிறது அவருடைய கூற்று. நான் வந்து என்னுடைய கூற்றம் சொல்ல அவருடைய கூற்றம் இது இது கூட சரியாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற பேச்சும் ஒண்ணு போயிட்டு இருப்பாங்க. இன்னொன்னு, ரெண்டாயிரத்தி நீங்க வந்து பாஜகவிற்கு ஆதரவு நிலைப்பாடு எடுக்கணும் அப்படின்னா ஒண்ணு கழகம்ங்கிற பேரை தவிர்த்திருக்கணும். ஏன்னா கழகங்கள் இல்லாத ஒரு தமிழ்நாட்டை உருவாக்குங்கிறத அவங்களோட கோஷமாக இருக்கிறது. கழகம் அப்படிங்கிற
பொதுவா இப்ப நீங்க கட்சி தொடங்கி இருக்கிற டைம் இந்த நேரம்ன்றது எப்பயுமே ரூலிங் கவர்மெண்ட்ல எதிர்த்து பண்ணக்கூடிய அரசியல் தான் பண்ணி ஆகணும். அப்படி இருக்கும்போது தமிழகத்துல இப்ப திமுக ஆட்சி, மத்தியில பாஜக ஆட்சி, இந்த இரண்டையும் எதிர்த்து, இந்த இரண்டு கட்சியுடைய கொள்கைகளையும் எதிர்த்து தான் நீங்க அரசியல் செய்ய வேண்டி இருக்குது. அப்படி இதுல இருந்து மாறுபட்டு என்ன விஷயங்கள் மக்களுக்கு கொண்டு போகணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லைங்க, ஒண்ணு நான் அந்த அறிக்கையில தெளிவா சொல்லியிருக்கிற மாதிரி இது அவர்களுக்கு மாற்று, திமுகவிற்கு மாற்று, பாஜகவிற்கு மாற்று, அதிமுகவிற்கு மாற்று அப்படிங்கிற அந்த மாற்று அரசியல் கிடையாது. இது முதன்மை அரசியல். இது வந்து பிரைமரி ஃபோர்ஸா வரணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நோக்கம். நீங்க வந்து இப்ப அரசியல் மாற்றம், நம்ம ஆட்சி மாற்றம் நம்ம நல்லா பாத்தீங்கன்னா அந்த மொத்த இதுலயும் வந்து ஆட்சி மாற்றம்ங்கிற வார்த்தை எங்கும் பயன்படுத்தப்பட்டிருக்க மாட்டாது. அரசியல் மாற்றம். நம்ம வந்து அரசியல் நிறைய மாற வேண்டிய அவசியம். இப்ப நீங்க ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து ஒரு ஒரு ஆட்சிக்கு மாற்றி இன்னொரு ஆட்சிக்கு வாக்களிக்கிறோம், அவங்க வர்றாங்க. மக்களுடைய குறைகள் என்னவாக இருக்கிறதுனா என்னங்க மறுபடியும் அதே மாதிரிதான் இருக்கு, ஒண்ணுமே பெருசா மாறல, எதுக்கு வாக்களிச்சோங்கிற ஒரு நிலை தான் நமக்கு இருக்கு. அப்ப மறுபடியும் சரி இவங்களுக்கே மாத்தி போடுங்க, அப்ப இவங்களுக்கே மாத்தி போடுங்க, இந்த மாதிரியான அரசியல் தான் போயிட்டு இருக்கு. அதற்கு மிக முக்கியமான காரணம் நம்ம வந்து ஆட்சி மாற்றத்தை தான் எதிர்நோக்கிட்டு இருக்கோமே தவிர அரசியல் மாற்றம் என்கிறது வராம இருக்கு. இந்த அரசியல் மாறணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இதை முன்னெடுக்கிறோம். இன்னொன்னு, நீங்க வந்து இந்த இந்த கட்சிகளை எதிர்த்து நீங்க அரசியல் செய்ய போறீங்கன்னா ஆம், நிச்சயமாக செய்ய போகிறோம். அது வந்து திமுக இல்ல பாஜக அப்படிங்கிற சுருக்கி சுருக்கிறதை விட்டுட்டு நம்ம எல்லா கட்சிகளும் நீங்க வந்து என்னென்ன தவறுகள் செய்கிறார்களோ அந்த தவறுகள், ஏற்கனவே செய்த தவறுகள், செய்யக்கூடிய தவறுகள் அதெல்லாம் சுட்டி காட்டி ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் பாதையில் நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய நோக்கமாக இருக்கின்றது. நீங்க எங்களுக்கும் வேலை நிறைய இருக்கு. இப்ப நீங்க இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு உங்களோட பயணம் ஆரம்பிக்கும், நிறைய போய் நாங்க சந்திக்கிறோம். இப்ப நீங்க விஜய் அவர்கள் சொல்லும் பொழுது ரொம்ப தெளிவா சொல்லிருக்காங்க, நீங்க வந்து அரசியல் என்பது எனக்கு ஒரு மாற்று தொழில் அல்ல, அது ஒரு பொழுதுபோக்கு அம்சமும் அல்ல. நான் சில படிப்பினைகளை என் முன்னோரிடமிருந்து பெற்றுக்கொண்டு வருகிறேன். படிப்பினைகள் தொடர்ச்சியா பெற்றுட்டு தான் இருக்கோம் நாங்க. நீங்க வந்து அவரோட கடைசியான ஆடியோ லான்ச்ல கூட கேட்டிருக்கலாம். நான் வந்து முன்னாடி பெருசா படிக்க மாட்டேன், ஸ்கிரிப்ட் எல்லாம் கூட படிக்க மாட்டேன். இப்ப நிறைய படிக்கிறேன், புத்தகங்கள் வாசிக்கிறேன். என்னுடைய தொண்டர்களுக்குமே கூட புத்தகங்கள் வாசிங்க சொல்லி நிறைய சொல்றோம். நம்ம இந்த விஜய் மக்கள் இயக்கமாக நீ கடைசியாக செய்த பணி என்பது ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து ஒரு லைப்ரரி ஆரம்பி, நூலகம் ஆரம்பிங்க அப்படிங்கிறதா. நூலகம் ஆரம்பிச்சு அதற்கான புத்தகங்கள்லாம் அங்கங்க இருக்கு அப்படிங்கிற பார்க்க. அப்ப எல்லோருமே அந்த படிப்பினைகளை கற்று ஒரு தேர்ந்தெடுத்த ஒரு அரசியல் மாற்றத்தை நாம் உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறதா. அதனால இந்த தேர்தல் அரசியல் பாதையில இவங்களை எதிர்க்கணுமான ஆமா அதை எதிர்ப்போம். அதே நேரத்துல ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் கட்சியாக இந்த ஒரு அரசியல் மாற்றத்திற்காக செயல்படணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நோக்கம்.
சார், இப்ப நீங்க நாடாளுமன்ற தேர்தல் இலக்கு அல்ல, சட்டமன்ற தேர்தலும் இலக்குன்னா இன்னும் இரண்டு ஆண்டுகள் இருக்குது. இரண்டு ஆண்டுகள் ஏன் அவ்வளவு காலம் அப்படின்றது கேள்வி அல்ல. ஆனா நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இந்த கட்சியை தொடங்கியிருக்கனால, ஒரு கட்சியும் தொடங்கியாச்சு, கட்சியில இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு நம்ம வழிகாட்ட வேண்டிய ஒரு கடமையும் இந்த கட்சிக்கு இருக்குது. யாருக்கு நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஒருவேளை அப்படி இல்லைன்னு சொன்னா அரசியல் என்பது இங்க பல்வேறு கட்சிகள் இருக்குது. விஜய் அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிறாரு, அந்த அரசியல் கட்சியில இருக்கிறவங்களுக்கு நாடாளுமன்ற தேர்தல் இலக்கு அல்ல போது அதை பயன்படுத்திக் கொள்வதற்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் நாடாளுமன்ற தேர்தலில் முன் வரும். அப்படியெல்லாம் இந்த கால சூழல் நம்ம இடைவெளி விட்டுறது ஒரு அந்த புதிதாக தொடங்கப்பட்டுள்ளது அரசியல் கட்சிக்கு ஒரு பெரிய சவால் இல்ல, ஒரு அது ஒரு எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒரு நிலை இருக்குதுல்ல, அதை எப்படி சமாளிக்க போறீங்க?
இல்லைங்க, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குறித்து அந்த அறிக்கையில எந்த விதமான வார்த்தைகள் பிரயோகம் இல்லைன்னா இந்த குழப்பங்கள், இந்த சர்ச்சைகள் நிறைய வந்திருக்கும். ஓ, அப்ப யாரை சப்போர்ட் பண்ண போறீங்க, எதுக்காக வரீங்கன்னு பல கேள்விகள் இருந்திருக்கும். மிக தெளிவாக நம்முடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம யாரையும் சப்போர்ட் பண்ண போறது இல்லைங்கிற தெளிவுபடுத்திட்டோம்.
இல்ல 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 அதாவது இல்ல இல்ல ஜெகதீசன் சார்,
ம் சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல நீங்க தெளிவுபடுத்திட்டீங்க. உங்களுடைய முடிவுன்றது கட்சியோட முடிவு என்பது நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொல்லிட்டீங்க. ஆனா அந்தந்த தொகுதியில அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய உங்க கட்சியுடைய நபர்களை நிச்சயமா பயன்படுத்துறதுக்கு பல்வேறு விஷயங்கள்ல அவங்க முன் வருவாங்க.
ஆமா ஆமா.
அது எப்படி எப்படி எல்லாம் பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அந்த விஷயங்கள் மூலியமா முன்னெடுப்பாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது இது கட்சிக்கு ஒரு பெரிய சிக்கல்களையும் இடையூறுகளையும் ஏற்படுத்தும். இப்ப விஜய் கட்சியில இருக்கக்கூடியவங்க திடீர்னு வேற ஒரு இயக்கத்துக்கு மாறதுக்கு இல்ல இழுத்துட்டு போறதுக்கு அப்படியெல்லாம் ஒரு சூழலை இந்த நாடாளுமன்ற தேர்தல் வழிவகுத்து கொடுத்தணும்ல, அதை பேரிகார்டு போறதுக்கு என்ன செய்வீங்க?
புரியுதுங்க. நீங்க அதற்கான முயற்சிகள் வெவ்வேறு கட்சிகள்ல இருந்து நடக்கலாம். நீங்க வந்து அதே நேரத்தில் விஜய் மக்கள் இயக்கமாக இன்று வந்து வெற்றி கழகமாக மாறும் பொழுது அந்த கட்டுக்கோப்போட இருக்குமா என்று கேட்டால் அது இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க நேற்று பார்த்திருக்கலாம், அந்த கொண்டாட்டங்கள் பார்த்திருக்கலாம், இந்த மக்கள் இயக்கத்தினுடைய காத்திருப்பை பார்த்திருக்கலாம். எல்லோருமே விஜய் அவர்கள் வரணும், அவர் வர்ற வரைக்கும் நான் காத்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு இன்னும் ரொம்ப எல்லாம் காத்திருக்க வைக்கல. நான் அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிய நேற்று அவர் அபிஷியலா அவர் சொல்றாரு. சொல்லிய அன்றே அவர் வந்து கட்சி பெயர் என்ன, அதுக்கு பதிவுக்கான வேலைகள் ஆரம்பிச்சுட்டோம் ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். அதனால அந்த கட்டுக்கோப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி முயற்சிகள் நடக்கலாம், அதுக்கு இவங்க விலை போக மாட்டாங்க அப்படிங்கிறதா எங்களோட நம்பிக்கையாக இருக்கிறது. இன்னொன்னு, நீங்க இந்த தேர்தல் யாருக்கு வாக்களிக்கணும்னு நீங்க சொல்லணுமா சொல்லக்கூடாது கேட்டீங்கன்னா, இப்போ இது இல்லாட்டியும் இப்போ கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தல் இருந்துச்சு. அப்ப விஜய் அவர்கள் சொல்லல இவங்களுக்கு வாக்களிங்க இவங்களுக்கு வாக்களிக்காதீங்கன்னு சொல்லல. அதே மாதிரிதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்க இவங்களை வாக்களிங்கன்னு சொல்லல, இவங்களை வாக்களிக்காதீங்கன்னு சொல்றது இல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளுடைய தேர்தல் இலக்கு, அதுல வந்து நம்ம குறிவைத்து நம்ம வேலை செய்ய போகின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது உங்களுடைய சாய்ஸ் என்னவோ அதன்படிதான் அவங்க அவங்க செயல்பட போறாங்க. இதுல வந்து நம்மளுடைய எந்த சிந்தனையும் நம்ம புகுத்த போறதும் இல்ல, இல்ல இந்த சிந்தனை வேணாம்னு சொல்ல போறதில்ல. அவங்க இயல்பா யாருக்கு வாக்களிச்சிருப்பாங்களோ அவங்களுக்கே வாக்களிச்சிருவாங்க. அவங்க எல்லாருமே கேட்டது என்னன்னா, ரெண்டாயிரத்தி எங்களுக்கு ஒரு மாற்றம் வேணும், எங்களுக்கு வந்து ஒரு அரசியல் மாற்றம் வேணும். அந்த அரசியல் மாற்றத்தை கொடுப்பதற்கு விஜய் தயாராகணும்னா அவர் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப உடனடியாக கூட இந்த வேலையை செய்யலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் செய்யலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு லேட்டா கூட வரலாம். இல்ல, வேலை செய்ய வேண்டிய அவசியம், மறுபடியும் மறுபடியும் அதான் பதிவு செய்யறேன். நீங்க அடுத்த இரண்டு வருடங்களுக்கு கடுமையான பணி செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது, சுற்றுப்பயணம் போக வேண்டியது இருக்கிறது, மக்களை சந்திக்க வேண்டியது இருக்கிறது. நீங்க வந்து ஒரு அணுகக்கூடிய தூரத்தில் விஜய் இருக்கிறார்னு கேள்வி எழுப்பப்பட்டது. அணுகக்கூடிய தூரத்தில் இருக்கிறார் என்பதை ஏற்கனவே நம்ம நிவாரண உதவிகள் செய்யும் பொழுது பார்த்தோம். அந்த மாணவர்களுக்கு வந்து பரிசளிப்பு விழா, அவங்களுக்கு கௌரவப்படுத்துற நிகழ்வுல பார்த்தோம். எவ்வளவு அணுகக்கூடிய தலைவராக இருக்கிறார் பார்த்தோம். இது எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அவரை வந்து அவர் ரெடியா இருக்காரு, மக்கள் வந்து அவங்களை பார்க்கவும் ரெடியா இருப்பாங்க. அப்ப பல இடங்களுக்கு டிராவல் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறது, மக்கள் கூட்டங்கள் நடத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதெல்லாம் நடத்திட்டு நாங்க ரெடி அப்படிங்கிறத சும்மா வார்த்தையில சொல்லாம உண்மையிலே மக்கள் அதை உணரணும். ஓகே, இவர் ரெடி ஆயிட்டாரு, இவர் வந்து கரெக்டான நிலைப்பாடுகள் எடுக்கிறாரு, பல பிரச்சனைகள் வரும். நீங்க இந்த பேட்டியோட நம்ம முடிக்க போறது இல்லை, தொடர்ச்சியாக நீங்க கேள்விகள் எழுப்ப போறீங்க, இந்த விஷயங்களுக்கு நிலைப்பாடு அந்த விஷயம் நிலைப்பாடுன்னு சொல்ல போறீங்க. இதற்கெல்லாம் சரியான பதில் கட்சி தலைமையிலிருந்து எங்கள் எங்கள் முன்ற எங்களை போன்றவர்கள் மூலமாக வரும் பொழுது அதெல்லாம் மக்கள் பார்த்து கூர்ந்து கவனித்து இது சரியான கட்சி என்று அவர்களுக்கு நம்பிக்கை வரும் வரையில் நாங்கள் தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
நீங்க பேசும்போது சொன்னீங்க, தொலைக்காட்சி விவாதத்துல பேசும்போது கட்சி ஏன் ஒரு பெரிய அறி அறிவிப்புன்றது ஒரு மாநாடாக நடத்தல அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்கு அப்புறம் இந்த பணம் எங்க இருந்து வந்ததுன்ற கேள்வியெல்லாம் வரும். மாநாடாக நடத்தணும்னு கூட நினைக்கல எல்லாரும், பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக இதை தெரியப்படுத்திருக்கலாம் அப்படின்றதுதான். ஆனா இல்ல டிஜிட்டல் யுகம் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல கூட ஒருவேளை வந்திருக்கலாம் அப்படின்னா, இப்ப இனிமே மக்களை சந்திப்பது இந்த மாதிரியான அணுகுமுறை எல்லாமே இந்த டிஜிட்டல் மூலமாக தான் இருக்குமா?
இல்ல இல்லைங்க, நீங்க நேற்று உதாரணத்துக்கு சொல்லலாமே. இப்ப நேற்று வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து தொலைக்காட்சி விவாதங்களை கலந்துக்கிட்டேன். கேட்கப்படுகின்ற கேள்வி, நீங்க எத்தனை சீட்டு ஜெயிப்பீங்க, யாரு கூட கூட்டணி வைக்க போறீங்க, நாம் தமிழர் கட்சி குறித்து உங்க நிலைப்பாடு என்ன, பாஜக குறித்த நிலைப்பாடு என்ன? நம்ம என்னன்னா டே ஒன்னுல வந்து டே த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ்ல கேட்க வேண்டிய கேள்விகள்லாம் முதல்ல அடிக்கிறோம். எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்குது, ஆர்வத்தை நான் வந்து குறைச்சு சொல்லலை. இந்த கேள்விகள் என்பது இந்த பத்திரிகை அறிக்கை, நேற்று வந்து அறிக்கை குறித்தும் உங்களோட கட்சி பெயர் என்ன, கட்சியோட பொறுப்பாளர்கள் என்ன அப்படி கேட்டா பரவாயில்ல, இல்ல கொள்கை ரீதியாக சில கேள்வி முன் வச்சா பரவாயில்ல. நேரடியாக தேர்தல் அரசியல கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. தேர்தல் அரசியல்ல உங்களோட வாக்கு வங்கி என்ன, இப்பதான் வந்திருக்க வாக்கு வங்கி யாருன்னு யாராலையும் சொல்ல முடியாது, உங்களாலையும் சொல்ல முடியாது, என்னாலையும் சொல்ல முடியாது, விஜய் அவர்களாலும் சொல்ல முடியாது. வாக்கு வங்கி இருக்கு அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா அந்த வாக்கு வங்கி வந்து அது மட்டுமே போதுமான்னு கேட்டா போதாது, அதுக்காக நிறைய வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது குறித்து மட்டுமே பத்திரிகையாளர் சந்திப்புல கேள்விகள் எழுப்பப்படும் என்றால் பிரச்சனை இல்லை. நம்ம கேட்கிற கேள்வி நேற்றே வந்து எல்லாரும் சொல்றாங்கன்னா அவர் ஒரு சீட் தாங்க வாங்குவாரு. எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான் சொன்னேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முதல்ல கூட்டணி பங்கு வரது பேச்சுவார்த்தையில நான் போயிட்டு இருக்கேன், அதை முதல்ல நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுங்க நீங்க எல்லாம் அப்படிதான் நான் மற்றவங்கள்ட்ட சொல்றேன். அதை விட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் ஒரு சீட்டு வாங்க போறாரு, அவரோட வாக்கு சதவீதம் எட்டு சதவீதம், அவரோட வாக்கு சதவீதம் இருபது சதவீதம் அப்படிங்கிற பேச்சுக்களுக்கு அளவுக்கு ரொம்ப டீப்பர் அனாலிசிஸ்க்கு போயிடுறோம். அது இப்ப அர்த்தமற்ற தேவையில்லை சர்ச்சையில. நீங்க வந்து நேற்றைய அஜெண்டாங்கிறது ரொம்ப தெளிவாக ஒரு கட்சி பதி விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டார், இது வருவாரா வரமாட்டாரா வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிற ரொம்ப காத்திருப்பெல்லாம் வைக்காம ரொம்ப கிளீனா நான் வந்துட்டேன், அதுக்கு அந்த யூகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். நீங்க கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க, நான் வந்துட்டேன். அடுத்ததாக வந்தது சும்மா நான் வந்துட்டேன், இன்னும் ஒரு பத்து மாசம் கழிச்சு நான் கட்சியை பதிவு செய்வேன் இல்ல, நான் வந்துட்டேங்கிறத அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பதற்காக நான் வந்து ரெஜிஸ்டர் பண்றேன். கட்சியோட பெயர் தமிழக வெற்றி கழகம். இதுதான் இது அஜெண்டா. அந்த அஜெண்டாவிற்கு பத்திரிகையாளர் சந்திக்க வேண்டிய அவ்வளவு பிரம்மாண்டம் சந்திக்க வேண்டிய அவசியம் நினைக்கிறேன். நிச்சயம் பத்திரிகையாளர் சந்திப்புகள் இருக்கும், அதுக்காக இல்லாம இருக்காது கிடையாது. பத்திரிகையாளர் சந்திப்புகள் இருக்கும். ஏன்னா இன்னும் அறிவிக்க வேண்டிய அந்த நம்ம சொன்ன மாதிரி கொடி என்ன, சின்னம் என்ன போன்ற பல விஷயங்கள் குறித்தெல்லாம் பேச வேண்டியது இருக்கு. மிக முக்கியமாக கொள்கை பிரகடனம் என்னங்கிறது சொல்ல வேண்டியது இருக்கிறது. நீங்க கொள்கை பிரகடனம்லாம் சொல்லி இதுல உங்க நிலைப்பாடு என்ன, அது உங்க நிலைப்பாடு என்ன, எல்லா கேள்வி கேட்க போறீங்க. கல்விக் கொள்கை என்ன, மருத்துவ கொள்கை என்ன, உங்களுக்கு வந்து தனியார் கொள்கை என்ன, எல்லா விஷயமும் நீங்க கேள்வி கேட்க போறீங்க. அப்ப எல்லாவற்றிற்கும் பதில் கிடைக்கும். அதற்கெல்லாம் நீண்ட ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலியமாகத்தான் அதற்கெல்லாம் பதில் கொடுக்கப்படும், அதற்கெல்லாம் பதில் அளிக்கப்படும். நிச்சயமா நடக்கும். எல்லாமே டிஜிட்டல் யுகத்தில் நடக்காது. ஆனால் டிஜிட்டல் யுகத்தை சரியாக கையாள வேண்டும் அப்படிங்கிறதுல கவனமா இருக்கும்.
மிக்க நன்றிங்க சார்.
நன்றி.